இனிய வணக்கம். நான் ஒரு ஆன்மீகவாதி தான். நான் கடவுள் மறுப்பானன் இல்லை என்பதை தங்களுக்கு முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருப்பதிக்கு ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்காக பல முறை தனிமையிலும் சென்றிருக்கிறேன். சில முறை குடும்பத்திடம் சென்று இருக்கிறேன். அதே போல அண்ணாமலையார் கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு 19 பௌர்ணமிகள் தொடர்ந்து நடைபயணம் சென்றிருக்கிறேன். இதை இல்லாமல் முக்கியமான கோயில்கள் என்று பிரபலமான கோயில்கள் என்று சொல்லப்படுகின்ற சமயபுரம் மாரியம்மன், திருச்சி பிள்ளையார் கோயில், பழனி முருகன் கோயில், திருச்செந்தூர் கோயில், இது போல பல ஆலயங்களுக்கும் சென்று வந்திருக்கிறேன். குடும்பத்தோடு சென்று வந்திருக்கிறேன், தனியாகவும் சென்று வந்திருக்கிறேன். அதே போல் இந்த பக்கம் காஞ்சி காமாட்சி, பங்காரு அடிகளார், வந்து அது மாதிரி திருத்தணி, இது மாதிரி இங்கேயும் நான் வந்து பல கோயிலுக்கு வந்து நான் போயிட்டு வந்திருக்கேன். அதனால் நான் ஆன்மீகவாதி, நீங்கள் தயவுசெய்து நம்புங்க, இதில் வந்து மாற்றம் இல்லை. நான் வந்து ரொம்ப தீவிரமான ஆன்மீகவாதி, தீவிர நம்பிக்கை உள்ளவன், கடவுள் நம்பிக்கை உள்ளவன். ஆனால் கண்ணை மூடிக்கிட்டு கடவுள் நம்ப மாட்டேன். உள்ளார்ந்த அன்போடு கடவுளை வந்து வணங்கக்கூடியவன், கடவுளை வந்து தரிசிக்கக்கூடியவன். எனக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு 2 நாளாக பெரிய குழப்பமா போயிட்டு, என்ன வந்து நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து கடவுள் வந்து நம்ம வந்து கடவுள் மேலே பக்தியாக இருக்கோம், நம்ம எந்த கடவுளையும் வந்து நம்ம பாகுபாடு பார்க்கறது கிடையாது. அது வந்து சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், அது வந்து குலதெய்வமாக இருக்கட்டும், அது முனியாவாக இருக்கட்டும், ஐயனாராக இருக்கட்டும், அது மாதிரி வந்து அல்லாவாக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், வேளாங்கண்ணி மாதாவாக இருக்கட்டும், நான் வந்து நம்ம எந்த கடவுள்னே பார்க்குறதா, எல்லா கடவுளையும் பொது கடவுள், ஒரே கடவுள். என்னுடைய கொள்கை அது. இறைவன் ஒருவனே, அது இயற்கையே இறைவன். அந்த கொள்கையில் தான் நான் இருக்கேன். மனசாட்சியே கடவுள், உங்களுடைய மனசாட்சியே உங்களுக்கு கடவுள், அவ்வளவுதான் என்னுடைய தீர்மானம். நான் அந்த வகையில் வந்து நான் வந்து சின்ன வயசில் நம்ம கோயிலுக்கு பயணம் போயிட்டு வந்தாலும் சின்ன வயசில் அதை வந்து அது ஒரு இது ஒன்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுங்க கேட்டிங்கன்னா, பக்தி, அதாவது பக்தி வளரும் போது சில ஆர்வங்கள் ஆசைகள் ஏற்படும். நம்ம அதை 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 வச்சு நோக்கி செயல்படுவோம். பக்தி வளர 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 பக்தி முற்றுப்படும் போது ஒரு உணர்ந்த நிலைக்கு வந்துடுவோம். ஒரு இதை சொல்லுவாங்க, மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அது முழுசாக எனக்கு டக்குன்னு வந்து வரமாட்டேங்குது. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம மனசுலே இருப்பார் கடவுள். நம்ம மனசே நம்ம வந்து திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்க முடியுமா? அதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான் அந்த வார்த்தை. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம். அது எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் சொல்ல இதை, இது வந்து இதிலே இருக்குது. நம்மளுடைய பண்டைய அறிஞர்கள், பக்த ஆன்மீகவாதிகள் சொன்னதிலே இந்த கருத்து இருக்கு, அதான் நான் சொல்லியிருக்கேன். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, அந்த நிலையில வந்து இருக்கும்பொழுது எனக்கு என்ன பெரிய சந்தேகம் ஆயிடுச்சு, நம்ம என்ன வந்து தொடர்ந்து எப்ப நமக்கு வந்து வந்து 68 வயசு ஆயிடுச்சே, நம்மளும் வந்து நம்ம நினைவு தெரிஞ்சதுலேருந்து இந்த சாமியை வந்து ஓடி ஓடி கும்பிட்டுட்டு இருக்கோமே. காலையில பூஜை பண்றோம், ராத்திரி படுக்கும்போது பூஜை பண்றோம், காலையில் ஒருத்தர் வந்து நம்ம மனைவி சாமி கும்பிட்றாங்க, மத்தியானம் கும்பிட்றாங்க, ராத்திரி கும்பிட்றாங்க, நம்ம குடும்பமே கும்பிடுது. இருந்தாலும் அந்த கடவுள் வந்து நமக்கு வந்து ஒரு வரத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு. அந்த கடவுளை என்ன வரத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏப்பா நீ தான் கடவுள், நீ வந்து இவ்வளவு நல்ல மனுஷனா இருக்க, இவ்வளவு என்னை வந்து தரிசிக்கிற, நான் வந்து கடவுள் வந்து உன்னுடைய உருவத்தில் நான் வந்து சில நல்ல செயல்களை செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு பெரிய மன வேதனையோட 2 நாளாக எனக்கு மன குழப்பமா போயிடுச்சுங்க. சரியா எனக்கு வந்து சங்கடமா போயிட்டு, என்னடா இது மாதிரிலாம் இருக்க அப்படின்னு. ஏன் இந்த சங்கடத்துக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, திடீர்னு ஒருத்தர் சொல்றாரு நான் தான் கடவுளுங்கிறார், ஒருத்தர் நான் தான் கடவுளுங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு பூரி ஜெகநாதரே அவர் தான், பூரி ஜெகநாதரே அந்த இவருடைய பக்தர் தான், இந்த கடவுள் நான் கடவுளோட பக்தர் தான் பூரி ஜெகநாதருங்கிறார். வந்து இன்னொருத்தர் சொல்றாரு ராமாவதாரம் தான் வந்து கடவுள்னு பல பேர் இப்படி பல விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்தமா என்ன சொல்லிவிட்டாரு அவரு, அந்த நபர் என்ன சொல்லிவிட்டாரு, ஐயா நான் வந்து கடவுள் யாருமே கிடையாது, கடவுள் தான் பரமாத்மா தான், நான் வந்து ஆவியா வந்து நான் வந்திருக்கேன், அந்த என்னுடைய உருவத்துல ஆவியா வந்திருக்கு, அதனால நான் தான் கடவுள் அப்படின்னு அடிச்சஞ்சிட்டாரு. இப்ப யாரும் வந்து ஒன்றும் பேச முடியாது, பேசினா அவனுக்கு வந்து தேச துரோகிங்கிற பட்டம் வந்துடும், தேச துரோகி முத்திரை வந்துடும். இதையும் மீறி பல எதிர்ப்புகள் வந்து இதுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கு. அதனால நான் வந்து இந்த இது சம்பந்தமா ஒன்றும் பதிவு போட வேணான்னு இருந்தேன், காணொலி போட வேணான்னு இருந்தேன். முகநூலில் நிறைய பதிவு போட்டிருக்கேன், இந்த காணொலி போட வேணான்னு இருந்தேன். இருந்தாலும் என் மனசு வந்து கேட்கல, பெரிய போராட்டமாக இருந்துச்சா, சரி விட்டு தொலைப்போ அப்படி சொல்லிட்டு ராத்திரி நல்லா தூங்குன்னு சொல்லிட்டு நல்லா முயற்சி எடுத்து எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டு, குறிப்பாக சிவனையும் பெருமாளையும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சேங்க. தூங்க ஆரம்பிச்சேன்னா நல்லா வந்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு திடீர்னு எனக்கு வந்து ஒரு கனவு, கனவுல வந்து சிவன் வந்து நிற்கிறார். அரே சிவன் நிற்கிறார். சிவன் நின்றுக்கிட்டு என்ன உனக்கு என்ன குழப்பம், என்ன கலக்கம், ஏன் வந்து நீ மாதிரி 2 நாளாக தூங்காம இருக்க, என்ன நினைச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு என்னை வந்து கேட்டார். கேட்டோன்னு நான் சொன்னேன், ஐயா வாங்க வாங்க, நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு, நான் உங்களுடைய பெரிய வந்து ஆத்மார்த்தமான பக்தன், நான் வந்து உங்களை அப்படியே உயிருக்கு உயிராக நேசிச்சுட்டு இருக்கேன், ஆனா வந்து எனக்கு அந்த வரத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு. என்ன வரையா அப்படின்னு என்ன கேட்டார். என்ன வரேன்னா, பரமாத்மா மகாவிஷ்ணு அவர் வந்து வேற ஒரு உருவத்துல வந்து இங்க வந்து பூமியில பிறந்து இந்த பூமியே மாற்றி அமைக்கிறதுக்காக ஒரு அதிசயத்தை நிகழ்த்துறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் வந்து அது மாதிரி என்னால வந்து சொல்ல முடியாது, நானா ஏன்னா உள்ளது தானே பேச முடியும், நீங்க அது மாதிரி எனக்கு வந்து ஒரு அருள் கொடுக்கலையே அப்படின்னு நான் கேட்டேன். அவரை கேட்டோம், நீ பெருமாள்கிட்ட கேட்டியான்னு என்ன கேட்டார். இல்லைங்கய்யா, நான் பெருமாளெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தேன், இப்ப நான் உங்களை மட்டும்தான் கும்பிடுறேன், அதனால உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்க சரியா வரலன்னா, சரியான விளக்கம் சொல்லலன்னா அப்புறம் போய் பெருமாள்கிட்ட கேட்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ எந்த கடவுள் அவர் என்று சொன்னாரு, சிவன் சொல்றாரு. இப்ப நேருக்கு நேர் நடக்குதுங்க இதே கனவுல. சிவன் சொல்றாரு, சரி சரி நீ எந்த கடவுள்கிட்ட வேணாலும் போய் கேளு, நான் மட்டும் உண்மையை சொல்றேன். கடவுள் வந்து என்ன வந்து எல்லாம் ஒரே கடவுள் தான், எல்லாமே நான் தான், அனைத்தும் நான் தான், தூணிலும் நான் தான், துரும்பிலும் நான் தான், உன்னிலும் நான் தான், பிறரிலும் நான் தான், இயற்கையே நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னய்யா பெருமாள் என்னையாச்சுன்னு கேட்டேன். பெருமாளும் நானே, சிவனும் நானே, முருகனும் நானே, முனீஸ்வரனும் நானே, அல்லாவும் நானே, இயேசுவும் நானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் அடிக்கிட்டே போறாரு. எனக்கு மூச்சு திணறி போச்சு. ஐயா நான் ஒரு கேள்வி கேட்டதுக்கு இவ்வளவு பதில் சொல்றீங்களா? இல்லையா, எல்லாமே நான் தான் ஐயா. ஆமா ஆமா, அசைவதும் அசைய வைப்பதும் ஆட்டுவிப்பதும் எல்லாம் நான் தான். அப்படி இருக்கும்போது வந்து பெருமாள் வந்து அவங்கவுங்க என்ன மனநிலையில நினைக்கிறாங்களோ, என்ன உருவத்துல வழங்குறாங்களோ அந்த உருவத்துல அவங்க வந்து அவங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப வந்து நான் வந்து இந்த சிவனை வந்து விரும்பி வணங்குறதுனால உனக்கு நான் வந்து காட்சி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொன்னார். இப்ப வந்து அவர் இன்னொன்னு சொன்னாருங்க, அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு உள்ளபடி சொன்ன சிரிப்பு வந்து எனக்கு உள்ளபடி நடந்ததுங்க. நடந்த கனவு, நிஜ கனவு சொல்றானா, அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொன்னார். இதை சொல்லிட்டு சொன்னார். இது மாதிரி சொன்ன உடனே நான் வந்து எனக்கு வந்து என்ன சொல்றதுனே பதில் தெரியல. ஐயா அப்ப வந்து எனக்கு வந்து இந்த வரம் கொடுக்க மாட்டீங்களா? வரம்லாம் கொடுக்க முடியாது, நான் தான் சொல்றேனே, நான் வந்து எல்லாத்துலயும் நான் இருக்கேன், உன்னிலையும் நான் இருக்கேன். நீ உன்னை உணர்ந்து கொண்டால் நீ என்னை உணரலாம், நீ உன்னை உணர்ந்தால் நீ என்னை உணரலாம், நீ உன்னை உணராத வரை நீ என்னை உணர முடியாது அப்படி சொல்லிட்டு இன்னும் ஒண்ணு சொன்னார். முக்கியமா என்ன ஒண்ணு என்ன சொல்றாரு, நீ வந்து மக்களுக்கு நன்மை செய்தா நான் உன்னிடம் தொடர்ந்து உன்னிடம் இருப்பேன். இயற்கையை மாற்றுவதற்காக நான் வரவில்லை, இயற்கையை காப்பதற்காக இருக்கின்றேன். அவர்கிட்ட சொன்ன வார்த்தைங்க. அவர் இயற்கையை காக்கிறனா என்னங்க ஐயா, இயற்கையை காக்கிறதா என்ன அர்த்தம்னு கேட்டேன். இயற்கைக்காரர் சொல்றாரு, ஜனநாயகத்தை காப்பதற்காக, சர்வாதிகாரத்தை ஒழிப்பதற்காக, மக்களை நலமாக வாழ வைப்பதற்காக, இது மாதிரி சொல்லிட்டே போனாரு. நாம் ஆக்கமும் நானே, அழித்தலும் நானே. அப்புறம் ஏன் வந்து நீங்க வந்து படைத்தல் சக்தி, ஆக்க சக்தி, அழிவு சக்திலாம் வந்து மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டீங்க? அதுவும் வந்து நீங்க அழிவு சக்திங்கிற பேரை வந்து உங்களை வச்சுக்கிட்டீங்களேன்னு கேட்டேன். நானா வச்சேன் பக்தனே, நானா அந்த பேர் வச்சுக்கிட்டேன். யாரோ வச்சாங்க, அவங்க விருப்பப்படி கூப்பிட்டு போறாங்க. நான் அழிக்கும் சக்தி, ஆனால் தீயனவற்றை அழிப்பவன், சர்வாதிகாரத்தை அழிப்பவன், கொடுமைகளை அழிப்பவன், சர்வாதிகாரத்தை அழிப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வந்து பேச்சு மேடையில் பேசுற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாரு. பேச ஆரம்பிச்சோன்னா, ஐயா நான் அடுத்து கேள்வி கேட்கறதுக்கு நினைச்சேங்க, டக்குன்னு மறைஞ்சிட்டார். டக்குன்னு மறைஞ்சிட்டாரு. அவர் ஒரு குறிப்பிட்ட நேர காலம் வச்சிருப்பாரு போல இருக்கு. அந்த நேர காலம் முடிஞ்ச உடனே மறைஞ்சிட்டாரு. மறைஞ்ச உடனே கனவுல இருந்து திடீர்னு நான் எழுந்துட்டேன். ஏடி துடிச்சு பிடிச்சு பார்த்தேன்னா நான் வந்து கனவு கண்டிருக்கேன். நான் உண்மையே நடக்கிற மாதிரியே நடந்துட்டு இருக்குது. நான் கனவு கண்டிருக்கேன். நான் என்ன தெரியுங்களா கேள்வி கேட்க நினைச்சேன் அவரை, அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, எனக்கு எப்ப நீங்க வந்து என் உள்ள வர போறீங்க அப்படின்னு கேட்புன்னு நினைச்சேன். அதுக்கு பதில் சொல்லாமையே இறைவன் மறைந்து விட்டார். இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஏன் வந்து எல்லாம் யார் யாரோ அவன் தான் கடவுள், இவன் தான் கடவுள், நான் கடவுள், நீ கடவுள் சொல்லும் போது உண்மையாக, நேர்மையாக, நாணயமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க நடக்கக்கூடியவன் நான் கடவுள் என்று சொல்வதில் எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அது போல சொல்ல மாட்டேன். எப்படி நான் சொல்ல மாட்டேன், செய்கை மூலம் தான் காட்டுவேன். சரிங்களா? நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.